பங்குனி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமை வருது. அன்று பெண்கள் என்ன மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்கணும், சனிக்கிழமை வரதால என்ன மாதிரியான உணவுகளை சமைக்க கூடாதுன்னு மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்க.
பௌர்ணமி முக்கியமாக அந்த என்ன நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, போய் நீங்கள் பாத பூஜை பண்ணணும்.
அவங்க
அப்படி இல்லைன்னா அவருக்கு பிடித்தமான உணவு உடை வாங்கி கொடுக்கணும். அப்படி நீங்கள் செய்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு வீட்டில் வந்து இடமும் வந்து உங்களுக்கு உகந்த மாதிரி உகந்த இடம்தான்.
இந்த மூணு
அந்த இடத்துகளுக்கு போயிட்டு அங்கே செய்யக்கூடிய செயல்களை நீங்கள் செய்து அந்த ஒரு நாள் நீங்கள் நைட்டு தங்கி இருந்துட்டு வந்தாலே பல அற்புதங்கள் நடக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்மாக்களுடன் பேசக்கூடிய Athma Siddhar Lakshmi அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
வணக்கம்மா. பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி, யோக ஞான சித்த ராஜகுரு சரணம். வணக்கம்மா.
அம்மா, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பங்குனி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமை வருது. அன்று பெண்கள் என்ன மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்கணும், சனிக்கிழமை வரதால என்ன மாதிரியான உணவுகளை சமைக்க கூடாதுன்னு மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
ரொம்ப ரொம்ப பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி, யோக ஞான சித்த ராஜகுரு சரணம். நமஸ்காரம்மா. அம்மா, இந்த சனிக்கிழமை வரப்போகிற இந்த பௌர்ணமி இருக்கு இல்லையா, அந்த பௌர்ணமியில வந்து இந்த சோடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியதை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த பௌர்ணமிக்கு விடிய விடிய நீங்கள் கண்ணு முழிங்கன்னா யாருமே முழிக்க மாட்டாங்க. ஆனால் அந்த சோடக்கலைங்கிறத பௌர்ணமி முடியக்கூடிய அந்த நேரம் இருக்கும்ல, அஞ்சரை மணி இருக்கும், மூன்றரை மணி இருக்கும். அந்த டயத்துக்கு நீங்கள் மறக்காமல் ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு உங்கள் ரூம்பை அடைச்சிட்டு யார்கிட்ட பேசாமல் ஒரு இருபது நிமிஷம் கண்களை மூடி உங்களுடைய நீங்கள் உங்களுக்குள்ளே என்னென்னலாம் நடந்துட்டுருக்குங்கிறத நீங்கள் உட்கார்ந்தாலே தன்னை போலவே அது தானாக ரெக்கார்டு மாதிரி ஓட ஆரம்பிக்கும். அப்போ பிரபஞ்சத்துக்கு உங்களுக்கு ஒரு தொடர்பு ஏற்படும், அது நல்லது. ரெண்டாவது, இந்த பௌர்ணமி முக்கியமாக அந்த என்ன நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவர்களும் தேவிகளையும் வசியப்படுத்த முன்னோர்கள் மூதார்களை கடந்து குலதெய்வங்களை கண்டுபிடிக்கக்கூடிய நாள் இது. இந்த அற்புதமான நாளில் நீங்கள் குல குலதெய்வங்களை உங்களுக்கு வசியமாக்கக்கூடிய பௌர்ணமி இந்த சனிக்கிழமை அன்னைக்கு. அப்போ வந்து கிரிவலம் அப்படின்னு சொல்லக்கூடியது, கிரிவலத்தை சுத்தணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. நிறைய பேர் கிரிவலம் சுற்றி வர்றாங்க. ஆனால் கிரிவலம் சுற்றி வர்றவங்கெல்லாம் வந்துட்டு இந்த பௌர்ணமி பௌர்ணமி கிரிவலம் சுத்த போவாங்க. திருவண்ணாமலை போவாங்க, வேற கோயில் போவாங்க, குலதெய்வத்துக்கு போவாங்க, எல்லா ஊருக்கும் போவாங்க. ஆனால் எல்லாரும் சுற்றி வர்றவங்களாம் சந்தோஷமா இருக்காங்களா, எல்லாருக்கும் வெற்றி கிடைச்சிருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அதில் நூற்றுல ஒருத்தவங்களுக்கு தான். கிரிவலம் போகிறதே எப்படின்னா ஆயிரக்கணக்கான பேரில் ஒருத்தவங்க ஒரு தெய்வங்கள் தன் கூட கூட வரும் அப்படிங்கிறது தான் கும்பமேளாவாக இருக்கட்டும், கிரிவலமாக இருக்கட்டும், எல்லாமே அதுதான். அப்போ இந்த கிரிவலத்தையும் தாண்டி உங்களுடைய குலதெய்வத்தை உங்களுக்கு கண் முன்னாடி கொண்டு வர்ற நாள் எதுன்னா இந்த பௌர்ணமி தான். இந்த பௌர்ணமிலேயே இந்த குருட்டு குருட்டு நாள் தான் இந்த சனிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நான் சொல்லியிருக்கேன். இந்த கு குருட்டு நாளாக ஆகக்கூடியது நம்ம குருடராக இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த குருட்டுக்கு வெளிச்சம் தர, இருளுக்கு ஒளி தரக்கூடிய நாள் தான் இந்த பௌர்ணமி நாள். இந்த பௌர்ணமி நாளில் உங்களுடைய குலதெய்வத்துக்கு திசையை நீங்கள் கோயிலுக்கு போகணும்னு தேவையில்லைம்மா, திசையை நோக்கி ஒரு பொங்கலை வச்சு அன்னைக்கு வெறும் வெண் பூசணிக்காவை தலையை சுற்றி உடைச்சிட்டு, அதாவது பூ அமாவாசைக்கு தான் உடைக்கணும் இல்லை, இது இதுக்கு பௌர்ணமிக்கும் உடைக்கலாம். அது மாத்திரம் இல்லை, இந்த பௌர்ணமி நாளில் வந்துட்டு ஒரு வயதான மூதாட்டி இல்லை கண்ணு தெரியாதவங்க இவங்களை போயிட்டு பார்த்து அவங்களுக்கு பாத பூஜை பண்ணவா இல்லை ஒரு துணி, எல்லாரும் யாராவது வந்து யாரோ ஒரு பாத பூஜை பண்ணால் கண்டிப்பாக மாட்டாங்க. ஆனால் எல்லார் குடும்பத்துலேயும் ஏதாவது ஒரு மூதாட்டி இருப்பாங்க, மூ அதே மாதிரி வயதான ஒரு பெரியவர் இருப்பார். அவங்களுக்கு போய் நீங்கள் பாத பூஜை பண்ணணும். அப்படி இல்லைன்னா அவருக்கு பிடித்தமான உணவு உடை வாங்கி கொடுக்கணும். அப்படி நீங்கள் செய்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு வீட்டில் வந்து கரிமீன் இல்லாமல் ஏதாவது கவு கவிச்சி தன்மை இரத்த கவுளி இல்லாத ஒரு பொருளை செய்யணும். காரக்குழம்பு வைங்க, சாம்பார் வைங்க, ரசம் வைங்க, என்ன வேணாலும் வைங்க, உங்கள் இஷ்டம். ஆனால் ரத்த இறந்த ஒரு பொருள், அதாவது இரத்த கவுள் உள்ள குழம்பு இது வந்து நீங்கள் செய்யக்கூடாது பௌர்ணமிக்கு. அது மாத்திரம் இல்லை, இந்த பௌர்ணமியில் முக்கியமாக எங்கெங்கெல்லாம் போகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, பௌர்ணமியில் வந்து இது ராமேஸ்வரம் போகலாம், அப்புறம் கன்னியாகுமரி போகலாம், அதே மாதிரி திருச்செந்தூர் போகலாம். இந்த மூணு இடமும் வந்து உங்களுக்கு உகந்த மாதிரி உகந்த இடம்தான். அந்த இடத்துகளுக்கு போயிட்டு அங்கே செய்யக்கூடிய செயல்களை நீங்கள் செய்து அந்த ஒரு நாள் நீங்கள் நைட்டு தங்கி இருந்துட்டு வந்தாலே பல அற்புதங்கள் நடக்கும். அது அதனால் இந்த பௌர்ணமினால வந்து ரொம்ப ரொம்ப அசால்ட்டாக விடாதீங்க. உங்களுக்கு எல்லாமே மிஸ் ஆகுதுங்கிறதுக்கு செய்ய முடியல, பார்க்க முடியல, அன்றைக்கி மாதவிடையாக இருக்குது, இல்லை கணவர் இருக்கார், இல்லை குடிச்சிட்டு வந்திருக்காரு, இல்லை வீட்டில் ஏதாவது பிரச்சனை, அப்படியெல்லாம் இருந்தாலும் அதையும் தாண்டி இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இதுகள்லேயும் வந்து இந்த பௌர்ணமி மாதங்கள் வருது இல்லையா, இந்த ஆடி மாதம், அமாவாசை மாதம், சித்திரை மாதம், இதில் பௌர்ணமி மாதமும் வரும், அமாவாசையும் வரும். இதுகளை எப்போதுமே நீங்கள் கை விட்டுறாதீங்க. அதை கைவிட்டால் உங்களை நீங்களே கைவிட்டதுக்கு சமம். இதை நீங்கள் செய்து வாங்க. அது மாத்திரம் இல்லை, இந்த நாளில் தான் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். இந்த பௌர்ணமி நாளத்தை ஓம் நம பகவதே விஸ்வரூபாய அமுத தேஜேசே அமுகசிய சர்வத்ரா விஜயம் சர்வலோக அஷ்டலட்சுமி தன்னோ வசி வசி பிரசோதயாத். இந்த மந்திரத்தை சொல்லும்போது உங்களுடைய குலதெய்வம் மகிழ்ச்சி அடைஞ்சு உங்களுக்கு தன் தானியங்களும் வாழ்க்கை சுகத்தையும் தரக்கூடிய நாளும் இந்த பௌர்ணமி தான். நீங்கள் மறந்துடாது. அதே மாதிரி இந்த பௌர்ணமி நாளில் வந்துட்டு பூ வாங்கி தனக்கு பிடித்தவங்களுக்கு கொடுக்கணும். அதாவது பெண்கள் கணவர் வாங்கிட்டு வரணும், இல்லைன்னா கூட பிறந்தவங்க வாங்கிட்டு வரணும். மல்லிகைப்பூ, ம முல்லைப்பூ இதுகெல்லாம் வாங்கிட்டு வந்து பெண்களுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது அந்த பெண்கள் வந்து தனக்கு தெரிந்த இப்போ பக்கத்தில் யார் இருக்காங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கணும். அவங்களுக்கு கொடுக்காம தலையில் பூ வச்சுக்கிறது, ஒருத்தவங்களை எரிய வைக்கிறதுக்கு பூ வச்சுக்கிறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. அதனால இந்த பூ வந்து மற்றவங்களுக்கெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்கணும். அப்படி வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதத்தை உங்களுக்கு தரும். அந்த பூவை வாங்கி கொண்டு போய் எல்லாருக்கும் கொடுக்கணும். அதே மாத்திரம் இல்லாமல் ஜாக்கெட் துணிகளும் வாங்கி கொடுக்கணும். ஜாக்கெட் துணியெல்லாம் அப்போல்லாம் வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு பெண்ணு வந்தால் ஜாக்கெட் துணி, மாங்கல்யம் இதெல்லாம் கொடுப்பாங்க. இப்போ ஒரு வீட்டுக்கு ஒரு பெண்ணு வந்தால் உங்களுக்கு ஜாக்கெட்டு, ஒரு மாங்க இந்த மஞ்சள் இதெல்லாம் வந்து கொடுத்து அவங்க அவங்க கையினாலேயே நமக்கு குங்குமம் நெத்தியில் வைக்க சொல்லணும். நம்மளும் அவங்களுக்கு குங்குமம் வச்சு விடணும். இது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதுவும் பௌர்ணமி அப்படிங்கிறம்போது இந்த பௌர்ணமியில குலதெய்வங்களை மகிழ்ச்சி படுத்தக்கூடிய நாள். இந்த நீங்கள் ம தெய்வத்துக்கு உகந்த நாள் தான். அமாவாசைங்கிறது ஆன்மாக்களுக்கும் முன்னோர்களுக்கும் உகந்த நாள். பௌர்ணமிங்கிறது வந்து தெய்வத்தை மகிழ்ச்சி படுத்தக்கூடிய நாள், தன்னுடைய குலதெய்வத்தை தன் வசப்படுத்தக்கூடிய நாள். எப்படிப்பட்ட துன்பத்திலையும் இருந்து நம்மளை வெளி பண்ணுறதும், அதே மாதிரி தெய்வத்தை குளிர்ச்சிப்படுத்துறதுக்கு, அதாவது நான் முக்காவாசி பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு பெண் தெய்வம் தான். அதுக்கு தான் வந்து யாதேவி சர்வபூதேவி மத்ருபான நமஸ்தசே நமஸ்தசேங்கிறத காட்டிலும் யாதேவிங்கிறது எல்லா தெய்வங்களும் உரு மாறி மாறி இருந்தாலும் அவள் யாவரும் ஒருவரே அப்படிங்கிறதுக்கு தான் ஓம் நம பகவதே விஸ்வரூபாய அமுத தேஜஸ் அமுக்கசிய சர்வத்ரா விஜயம் சர்வலோக அஷ்டலட்சுமி தன்னோ வசி வசி என்கிற மந்திரத்தை நீங்கள் உபயோகப்படுத்திட்டே இருந்தீங்கன்னா, அன்னைக்கு பூரா சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடன் இல்லாத வாழ்வும், உங்களுக்கு என்னுடைய கற்பனை என்ன இருக்கும், கோயில் கட்டணும், உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கணும், அத்தனையும் உங்களுக்கு நடக்கும். ஆனால் மனப்பூர்வமாக நீங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். ஏதோ சொல்லணும்ட்டு சொல்லக்கூடாது. அது நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் நீங்கள் நினச்சது அத்தனையும் நடக்கும். வாழ்க வளமுடன். ஹரஹர மகாதேவ்.
ரொம்பவே அழகா பங்குனி பௌர்ணமி பத்தி தெளிவான விளக்கமான பதிவா கொடுத்தீங்கம்மா. நன்றி.